12 நாங்க அதான் 12 உள்ள வச்சு கொடுக்குறாங்க.
ஏ மாடு பூட்டுற அதுல 12ஆ கொண்டா கொண்டா அதுல 12ஆ இதுல 12ஆ.
எப்படியோ மாட்டி விட்டுறாங்கப்பா.
போடுங்க. மஞ்சள் வண்டி கணக்கு பண்ணி போடுங்க.
போயிட்டு பார்க்க.
எவ்வளோ என்ன?
அப்ப கார் அந்த ஓடைக்குள்ள இறக்குப்பா. போடுப்பா போடுப்பா. போடு. முதலாவதாக எல்லா புகழும் இறைவனுக்கு ஷாஜகான் பாய் முத்தையாபுரம். போடு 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 போட்டு போட்டு போடு போடுப்பா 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 ஏண்டா போடுப்பா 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 போடுப்பா. சரிப்பா சரிப்பா. போடு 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 போடு. இழுத்துப்பா இழுத்துப்பா. போட்டு இழுத்துப்போ இழுத்துப்போ. முதலாவதாக எல்லா புகழும் வீடியோ வண்டி வாப்பா. எல்லா புகழும் இறைவனுக்கே ஷாஜகான் பாய் முத்தையாபுரம் முதலாவதாக முத்தையாபுரம் முதலாவது.
ஓட்டு அவர் வேற ஓட்டுறாரு. அந்த ஓரத்துல பாதையில், அந்த பாதையில் பாதையில் நிப்பாட்டி சரியா?
போடுப்பா போடுப்பா.
போ போ போ. என்ன என்ன மாடு வெளியே வருது. போ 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 போ. ம் மல்லு காட்டுறேன்.
முதலாவதாக கெட்டிசாமி நினைவாக ஷாஜகான் பாய் முத்தையாபுரம் முதலாவதாக முதலாவதாக.
அடுத்து எதுவும் கட்டிங் இருந்தா ஸ்லோ பண்ணி விட்டுடு.
அப்பா மறுராஜா எங்களை பந்தயம் பார்க்க விடாதீங்க.
இரண்டாவதாக சபரி புத்தூர் வட்டத்தில் பெருக்கப்பட்டு.
நிப்பாட்டு. என்ன ஒரு மாடு போட்டு நிப்பாட்டு, நிப்பாட்டு.
எல்லாம் டோர்ல உட்காராத யாரும். ஏய், டோர்ல ஆங்கில உட்காராதப்பா. தமிழ்நாடு ஊரா தூத்துக்குடி மாவட்டம். முதலாவதாக
ம் போதும். ம் சின்ன பிள்ளைய வச்சு எப்படி வராங்க? போட்டு போட்டு போட்டோம்.
அந்த வீடியோ வண்டி முன்னாடி வாங்க. அந்த ரெண்டாவது மாடு மூணாவது மாடு சேர்த்து வச்சு விடுங்க. நீங்க எந்த வண்டி மாத்துறீங்க? மேல மருதூரா காவியாக்குட்டி மருதாள் குறிச்சி கழனிக்கம்மன் சுப்பவான் மருதாள் குறிச்சியா செந்தில்தாடு நினைவாக எல்லா புகழும் இறைவனுக்கு காட்டுதான் முத்தையாபுரமா பவித்ரா மேல மருதூரா மயிலா மாரி ராஜாவா மகால் குறிச்சி கண்ணனா? மயிலா மாரி ராஜாவா மகால் குறிச்சி கண்ணனா? முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக நெச்சில்சாமி நினைவாக எல்லா புகழும் ஏழுக்கு ஷாஜகான் பாய் முத்தையாபுரம் முதலாவதாக. குச்சி மல்லார் குறிச்சி மூன்று ஜோடி காலைகள் நான்காவதாக. செங்கப்பட்டி நான்காவதாக. மாரிசோரி நெற்கப்பட்டி நான்காவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு பாரி ராஜா. கடுமையான போராட்டத்துக்கு ஒரு முதலாவதாக பவித்ரா மேல மருதூர், மேல மருதூர் முதலாவதாக. இரண்டாவதாக காளியார்புரம். முதல் பரிசு பெறும் மருதாள் குறிச்சி கண்ணனா அபிஷேக் பேர்லப்பட்டி.
கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க. ஸ்லோ பண்ணுறாங்களா?
ஸ்லோ பண்ணி ரெண்டு மூட்டை விடுவேன்னு பார்த்தேன்.
விளாசிபுரம்.
சரி. ஓ அப்பா.
ஐந்தாவதாக சவரிமுத்து வடுகசு வடக்கு.
பாத்து பாத்து பாத்து, மாட்டை கையில வச்சுக்க, கையில வைடா.
அடிச்சு.
ம்.
ஆ. முன்னாடி எத்தனை போகுது?
மூன்றாவதாக மாரிசரி லெக்கம்பட்டி, நான்காவதாக காவியா குட்டி கருணை கேட்பது சுப்பமால் மருகால் குறிச்சி நான்காவதாக. நாலாவது வண்டியை ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குட்டி கண்ணன், மூன்றாவது வண்டியை ஓட்டி வருகின்ற சாரதி அயனாபுரம் செல்வம், இரண்டாவது வண்டியை ஓட்டி வருகின்ற சாரதி சாலமன் நகர் குட்டி, முதல் வண்டியை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மரபிற்கான அதற்கு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மரபிற்கத்தகுல மயில்.
அஞ்சில் வருது.
இரண்டாவதாக சண்முக சுந்தரம் ஆசிரியர் அபிஷேக் பேர்லோபட்டி மறுபாண்டி விளாத்திக்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி நகர் குட்டி, மூன்றாவதாக மாரிசேரி லெக்கம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி அயனாவர் செல்வம், நான்காவதாக கழனிக்கம்பட்டி சுப்பமா மகேஸ்வர் காவியக்குட்டி மறுகால் குறிச்சி ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணன். இந்த பாவத்துல இருக்கிற பைக் எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கிருங்க. அடுத்தது நம்ம பைக் எடுத்தப்பா பேசிட்டு வண்டி திரும்ப உசுர வாங்காதீங்க. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் கழுத்துலா மேல மறு மேல சண்முக சுந்தரம் ஆசிரியர் அபிஷேக் பெட்டி மருது மாண்டி விளையாட்டுகளை ஓட்டி வருகின்ற சாரதி தலைமை நகர் குட்டி.
ஸ்லோ பண்ண பின்னாடி இருக்கும்.
மூன்றாவதாக காவியாக்குட்டி மூன்றாவதாக, நான்காவதாக மாரிசேரி லெக்கம்பட்டி.
முன்னாடி முன்னாடி போய்.
முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு கழுத்துலா மேல மருது மேல மருது முதலாவதாக, இரண்டாவதாக மருதுபாண்டி விளாத்திக்குளம். மூன்றாவதாக காவியா குட்டி கழனி கருப்பதில் சுப்பமால் மருகால் குறிச்சி மூன்றாவதாக. நான்காவதாக மாரீஸ்வரர் லெக்கம்பட்டி லெக்கம்பட்டி. நான்கு கோடி காளைகள் தனியா, நான்கு ரெண்டு கோடி காளைகள் தனியா தனியா. இல்லை நோக்கி முதல் பரிசை பெறுவதற்கு பவித்ரா மேல மருதூர் மேல மருதூர் முதலாவதாக ஓட்டுநர் என்ற காரை மறவர் சட்டப்படும் மீது. இரண்டாவதாக சண்முக சுந்தரம் ஆசிரியர் அபிஷேக் பற்றி மருந்து நாட்டு விளாத்திக்குளம். பைக் வா, பைக் வா, பைக் வா, மாடு பின்னாடி வர மாதிரி பைக் வா, பைக் வா, பைக் வா. மாடிய கம்பத்துக்கு வரல, ஆனால் முடியல. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மீண்டும் முதலாவதாக பவித்ரா மேல மருதூர் முதலாவதாக. இரண்டாவதாக அபிஷேக் சண்முக சுந்தரம் ஆசிரியர் அபிஷேக் பேர்லா பெட்டி மருது பாண்டி விளாத்திக்குளம். ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா தனியா. மூன்றாவதாக காவியா குட்டி மறுகால் குறிச்சி கரடி கருப்பமலை சுப்பமால் மறுகால் குறிச்சி ஓட்டி வந்த சாரதி கண்ணன் மறுகால் குறிச்சி. நான்காவதாக மாரீஸ்வரர் இழக்கப்பட்டு ரெண்டு ஜோடி காளைகள் பரிசு நோக்கி முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். மறவர் கருத்துக்குளம் மயிலா, சாலமன் நகர் குட்டியா, குட்டியா மயிலா, மயிலா குட்டியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். எப்பா ரெண்டு வருஷம் பண்ண இருக்கு, கோலால ஓட்டிக்கோங்கப்பா, வேட்டக்காரனுக்கு கொடுங்க முக்கியம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கிற மாட்டின் உரிமையான பவித்ரா மேல மருதூர் முதலாவதாக. இரண்டாவதாக சென்னை சுந்தரம் ஆசிரியர் அபிஷேக் பேர்வர் பெற்று மருது பாண்டி விளாத்திக்குளம். ரெண்டு கோடி காளைகள் தனியா தனியா தனியா. முதலில் கோடி எடுத்த முதல் பரிசு முதலில் கோடி எடுத்த முதல் பரிசை தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பவித்ரா மேல மருதூர் மேல மருதூர் முதலாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி சாரி மறவர் கற்றுக்கொள்ளும் மயில். இரண்டாவதாக சண்முக சுந்தரம் ஆசிரியர் அபிஷேக் பேர்வர் பெட்டி மருது பாண்டி விளாத்திக்குளம். ரெண்டு ஜோடி காளைகள் ஓட்டி வருகிற சாரி சாலமன் நகர் குட்டி. ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா தனியா. இல்லை நோக்கி முதல் பரிசை யாருக்கு? மயிலுக்கா குட்டிக்கா? முதலில் கோடி எடுத்து முதல் பரிசை தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் நாட்டின் உரிமையாளர் பவித்ரா மேல மருதூர் மேல மருதூர் முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி மறவர் கற்றுக்கொள்ளும் மயில். இரண்டாவதாக அபிஷேக் சண்முக சுந்தரம் ஆசிரியர் அபிஷேக் பேர்வர் பெற்றி ஓட்டி மருந்து வாங்கி விளையாட்டுகள் ஓட்டி வருகிற சன்னதி சேலமநகர் குட்டி. ரெண்டு ஜோடி கால்கள் தனியா தனியா தனியா. நாங்க பார்த்த மூன்றாவதா காரியா குட்டி மருகால் குறிச்சி கழனிக்கிற மருகால் கிருஷ்ணபால் மருகால் குறிச்சி ஓட்டி வந்த சாரதி கண்ணன் மருகால் குறிச்சி கண்ணன். ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா தனியா. எல்லை நோக்கி முதல் பரிசு மயிலுக்கா குட்டிக்கா? முதலாவதாக பவித்ரா மேல மருதூர் மேல மருதூர் முதலாவதாக ஓட்டி இரண்டு சாரதி மருகை கொண்ட மயிலு. இரண்டாவதாக சண்முக சுந்தரம் ஆசிரியர் அபிஷேக் வேலூர் கொத்து மருமதாண்டி விளையாட்டுகள் ஓட்டி வருகிற சாரதி காலமன் நகர் குட்டி. மூன்றாவதாக நாங்கள் பார்க்க வருவது மூன்றாவதாக காவியா குட்டி மருகால் குறிச்சி கழனி கிராமத்துடைய கிருஷ்ணபால் மருகால் குறிச்சி. மூன்றாவதாக நெல்லை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டம்? மூன்றாவதாக நெல்லை மாவட்டம், முதலாவது தூத்துக்குடி மாவட்டம், முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கருத்துரா மேல மருதூர் முதலாவது. ஏ என்ன ஓடுறாங்க? மாட்டுக்கார மட்டும் வந்துட்ட முதலாவது போட்டுப்பா கண்ணா போட்டுப்பா.
என்னண்ணே?
எல்லை தாண்டி ஒரு 10 மீட்டர் தடுத்து பண்ணிக்கோ. கருத்துரா மேல மருதூர் முதலாவதாக.
போட்டும் போட்டும் போட்டும்.
கருத்துரா மேல மருதூர் மேல மருதூர் முதலாவதாக. போட்டுப்பா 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 கண்ணா போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. எல்லை தாண்டி 10 மீட்டர் தாண்டி போச்சு போட்டுக்கோ.
ஆ
முதல் பரிசு தட்டி சென்ற காளைகள் கவித்ரா மேல மருதூர் ஓட்டி வந்த சாரதி மயிலு. மெல்ல மெல்ல பொறுமை பொறுமை. இரண்டாவதாக சண்முக சுந்தரம் ஆசிரியராக அபிஷேக் பேர்வையும் பெற்று மருது பாண்டி விளையாட்டுகளை பொறுமை அவங்கப்பா. காளியா குட்டி மறுகால் குறிச்சி மூன்றாம் பரிசு தட்டி சென்ற காளைகள்.
ஓடிடும்.
நான் பரிசு தட்டி சென்ற காளைகள் செல்வ பாரதி சிவலப்பேரி. காஞ்சி எப்ப காஞ்சி செல்வ பாரதி சரிடா. செல்வ பாரதி சிவலப்பேரி நான்காம் பரிசு தட்டி சென்ற காளைகள்.